ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம விஜய் வந்து மூட்டை முடிச்செல்லாம் வந்து கட்டிக்கிட்டு நாங்களும் வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்காரு. இது வந்து நம்ம அன்னபூர்ணிக்கு வந்து தெரியாதுங்க. அன்னபூர்ணிக்கு வந்து தெரியாத பட்சத்தில் அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, வாங்க மாப்பிள்ள வாங்க வேண்பா, எல்லாம் வந்து சாப்பாடு வந்து ரெடி, பேட்ரூட் என்னது பீட்ரூட் பொரியல் வந்து ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து என்ன மாப்பிள்ளை இது, என்ன ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுத்து டேபிள் மேலே வந்து வச்சிட்ருக்கீங்க, எங்கே கிளம்ப போகிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே வந்து இல்லைம்மா நாங்களும் வந்து வெளியே வந்து போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்கிறாங்க. மல்லி வந்து இல்லாத இடத்துல கண்டிப்பாக வந்து அவங்க இருக்கிறது வந்து ரொம்பவே வந்து சரியான விஷயம் இல்லை. அதுவும் இல்லாமல் எப்படி வந்து அந்த வீட்டில் வந்து தைரியமாக வந்து அந்த இடத்துல வந்து இருக்கிறது, இதை வந்து மல்லிக்கு வந்து தெரிய வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து கஷ்டப்படுவாங்க. அப்படி வந்து கஷ்டப்படும் போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஐயோ என்னால் தான் வந்து அவங்க வந்து அந்த வீட்டை விட்டு வந்து வெளியே வந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவெடுப்பாங்க. அப்படி வந்து முடிவெடுக்கும்போது கண்டிப்பாக வந்து என்ன ஆகும், மறுபடியும் வந்து வீட்டுக்கு வந்து வந்து தான் ஆகணும். அது இல்லாமல் நம்ம விஜய்க்கும் வெண்பாக்குமே வந்து ஒரு நல்ல விஷயமா வந்து எடுத்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வந்து ஒரு நல்ல நல்ல மனைவியாக வந்து நம்ம இருக்கணும், நல்ல அம்மாவாக வந்து இருக்கணும் அப்படின்றதுக்காகவே வந்து நம்ம மல்லி இருந்துட்டு கண்டிப்பாக வந்து ரிட்டர்ன் வந்து அந்த வீட்டுக்கு வந்து தாங்க ஆகணும். அப்படி வந்து வரும்போது கண்டிப்பாக வந்து விஜயும் வெண்பாவும் வந்து ரிட்டர்ன் வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்து வந்தாங்கன்னா நம்ம அன்னபூரணியும் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷப்படுவாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்னபூரணி வந்து செம்ம டென்ஷன் ஆகிட்டாங்க. எதுக்காகடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்க இருந்துட்டு என் மாப்பிள்ளையும் அதுக்கப்புறம் வந்து பேத்தி எல்லாருமே வந்து குடும்பமாக வந்து நான் வந்து ஒன்றா இருக்கணும், எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து வந்து யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் இருந்தேன். என் மல்லியை தான் வந்து நான் என் பொண்ணை வந்து நினச்சிட்டு இருந்தேன். அவளும் வந்து என் வீட்டை விட்டு வந்து போயிட்டா, என் மாப்பிள்ளையும் வந்து போயிட்டாங்க, எல்லாருமே வந்து போயிட்டாங்களே, இப்போ நான் வந்து என்ன அனாதையாக வந்து நான் வந்து நிற்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கும் வந்து இந்த வயசில் வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குங்க. இதை வந்து நினச்சி பார்க்கும்போது. அப்படி வந்து நினச்சி பார்க்கும்போது நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு ஐயோ எனக்கு வந்து இப்போ தான் வந்து எல்லா சொந்தமும் வந்து கிடைச்ச மாதிரி இருந்தது, ஆனால் இப்போ உடனே வந்து அதெல்லாம் வந்து பிடுங்கிக்கிட்டு வந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரியாமல் வந்து போயிடுச்சு அப்படின்ட்டு நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து கிளம்புறாங்க. இதுக்கப்புறம் வந்து என்னால் வந்து பொறுமையாக இருக்க முடியாது, அவளை போய் ரெண்டில் ஒன்று வந்து பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து நேராக வந்து போயிடுறாங்க. போனதும் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா யார்கிட்ட வந்து போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரி தாங்க வந்து ராஜேஸ்வரி மேலே தான் வந்து எனக்கு வந்து டவுட்டாக இருக்குது, அவள் தான் வந்து எதனா வந்து பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிட்டு வந்து அவள் கார் முன்னாடி இருந்துட்டு மண்ணை வாரி தூக்கி போட்டு நீ எல்லாம் நல்லா இருப்பியா, நாசனமாக வந்து போயிடுவடி, உன்னெல்லாம் வந்து எப்படி தான் வந்து பொம்பளையாக வந்து பெத்தாங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஏய் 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 நீ வந்து இப்போ வந்து உண்மையை வந்து சொல்லலை, உன்னை வந்து கொன்றுவேன். மல்லியை வந்து எங்கே அமைச்சிருக்க, அவளை வந்து என்ன மைண்டை வந்து கழுவி நீ அவளுக்கு வந்து ஏன் இப்படி வந்து பண்ண, மல்லி எங்கே இருக்கான்னு வந்து சொல்லிடுறி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. மல்லி வந்து எங்கே இருக்கான்னு என்ன வந்து கேட்குறீங்களா? உங்களுக்கு என்ன மென்டல் இது ஆகிடுச்சா, இல்லை வந்து லூஸ் இது ஆகிட்டிங்களா, என்னென்னு ஒன்றும் புரியலையே எனக்கு. மல்லி எங்கே இருக்காளோ என்ன வந்து கேட்டுருக்கீங்க? உங்கள் வீட்டில் தானே வந்து இருந்தா, அவள் இங்கேருந்து வந்து எப்பயோ வந்து கிளம்பி இப்போ துரத்தி அடிச்சுன்னு அதான் கழுத்தை பிடிச்சி பார்க்கலைங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்துட்டு திமிராக வந்து ஒரு பதில் வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து எல்லாமே தெரியும், எங்கே இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, மல்லி வந்து என்னென்ன வேலையெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி வந்து செய்யும்போது கண்டிப்பாக வந்து இவங்களை பிடிச்சாதான் வந்து வேலைக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு வந்து தெரியுது. ஆனால் இருந்தாலுமே வந்து உண்மையை வந்து சொல்லி சொல்லாமல் அப்படியே வந்து மழுப்பிக்கிட்டு இருக்காங்க. சரி, எவ்வளோ நாளைக்கு தான் வந்து மழுப்ப முடியும் அவங்களாலையும் வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம், மழுப்ப முடியும். எவ்வளோ நாள் வந்து மழுப்பிக்கிட்டு இல்லை நான் எனக்கு வந்து தெரியாது, அதுக்கப்புறம் வந்து உண்மை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு வந்து வெளியே தான் வந்து வரப்போகுது, ஆனால் பொய் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து நிற்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய பேர் வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி தான் வந்து இருக்கிற கோவத்தில் வந்து அன்னபூர்ணி வந்து ராஜேஸ்வரியை போட்டு பொழந்தாலும் பொழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாங்க என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye, see you, tata.